அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து மீன ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் 124 நாள், அதாவது 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில தான் இருக்க போகிறது. இந்த சுக்கிரன் இந்த 225 நாள் சுற்றி வர்றதுக்காகும். ஆனால் 124 நாள் இப்போ வந்து ஒரே ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் சுக்கிரன் இருக்க போறார். இவர் தான் வந்து வீடு, வாகனங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், நம்மளுடைய அபிலாஷைகள், நம்மளுடைய பண வரவு செலவுகள், மணி, இந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளுடைய சொத்துக்கள், அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், அதனால் கணவன் மனைவி, வீடு, நமக்கு குடும்ப உறவுகள், இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த 124 நாள் அதுவும் உச்சமாக இருக்கிறதுனால எந்த விதமான பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து இந்த 31/5/2025 வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமா அமர போறார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதுல அது குருவோட வீடு வேறு. அந்த வீட்டில் சுக்கிரன் வந்து 124 நாட்கள் அமர போறார். இது எப்படி உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். கும்பராசின்றது இந்த காலபுருஷத்துல 11வது வீடா இருக்கு. கும்பராசி அன்பர்கள் வந்து பொதுவாகவே ஜென்ரலாக கும்பராசிக்காரங்க வந்து ஒரு காலத்தில் சின்ன வயசுல கஷ்டப்பட்டாலும் சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க கொஞ்சம். ஆனால் இவங்க வளர வளர இவங்க குடும்பமும் வளரும். பொதுவாக வந்து இவங்க பிறந்து ஒரு 2-3 வயசு 5 வயசு வரைக்கும் இவங்க வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம். 5 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்க வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய இவங்க குடும்பம் வளர்ச்சி அடையும். அதே மாதிரி வந்து பிற்காலத்தில் நல்ல வசதியாக இருக்கிறவங்கள தான் நான் கும்பராசியில் நிறையா பேரை பார்த்துருக்கேன். இவங்க கொஞ்சம் நேர்மையானவங்க. நேர்மையாக இருக்கிறதுனாலே எதையுமே நேரடியாக மூஞ்சிக்கு நேராக தட்டி கேட்குறவங்க. அதனால அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசிட்டாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீந்துரும். இவங்க கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து ஆனால் வேலைக்குன்னு இறங்கிட்டாங்கன்னா நல்லா பார்ப்பாங்க. ஆனால் வேலை பார்க்குறது வந்து மற்றவங்களை பார்க்க நீ தான் பார்க்குறே பாரு அப்படின்றவாங்க. அவங்க பார்க்குற வரைக்கும் நம்ம பேசுவோம், அவங்க தான் ஈடுபடுறாங்க, நம்ம ஏன் இதில் போய் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலாக அந்த எண்ணம் உள்ளவங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து 7வது வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன். அதனால சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுனால பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில சின்ன சின்ன உரசல்களும் ஒரு சில பிரச்சனைகளும் இவங்க பார்க்குறவங்களா இருப்பாங்க. பொதுவாக கும்பம்னாலே நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு ஒரு சொம்பு அது மேலே கலசமாக இருக்குல்ல, அது கலசம்னு நம்ம சொல்லுவோம், அதான் கும்பம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கும்பம்ன்றதுனாலேயே இவங்க பல விஷயங்களை உள்ளடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஆன்மீக எண்ணங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களோட இயல்பு. ஆன்மீக எண்ணம்னா இவங்க போய் ஒரேடியாக சாமி கும்பிட மாட்டாங்க. அதில் உள்ள விஷயங்களை இவங்க வந்து ரொம்ப ரேஷனலாக திங்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க.
இவங்க வந்து அதில் உள்ள விஷயங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன் அப்படி பண்ணணும், ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் வந்து கடவுள் நம்பிக்கை உண்டு, சாமி நம்பிக்கை வாங்க. இவங்க வந்து இதை லாஜிக்கலாக அதை வந்து அனலைஸ் பண்ணி அப்புறம் தான் ஏற்றுக்குவாங்க. ஸ்பிரிச்சுவலாக வந்து இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு புரிகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது பெரிய தத்துவங்கள் பேசுறதெல்லாம் இவங்களா இருக்கும். தத்துவத்தெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு போறாங்க. அதே நேரத்தில் வந்து இவங்க ராசி அதிபதி ரெண்டாவது வீட்டில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. அதில் சுக்கிரன் உச்சமா இருக்காரு. ஏன் சுக்கிரன் முக்கியம்? சுக்கிரன் தான் வந்து நமக்கு சந்தோஷங்கள், சொத்துக்கள் வாங்குறது, அதுல ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷங்கள், வாகனங்கள் வாங்குறது, அதனால ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறது, அதனால ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், ஒரு விஷயத்தை நமக்கு அருளக்கூடியவர் சுக்கிரன். ஸோ இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதி, நாலாம் இடம்ன்றது கேந்திரம் இல்லையா? இந்த வீட்டுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி, 9 அப்படின்றது வந்து திரிகோணம். ஸோ திரிகோணாதிபதியும் அவர் தான். கேந்திராதிபதியும் சுக்கிரன், திரிகோணாதிபதியும் சுக்கிரன் அப்படின்றதுனால அவர் வந்து உச்சமா இருக்கார். அதனால இவங்க வீட்டில் பொதுவாக கும்பராசி சேர்ந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து இந்த அஞ்சாம் மாசத்துக்குள்ள, மூணாம் மாசத்துல அஞ்சாம் மாசத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு, சுப காரியங்கள், சுப பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப ரீதியா பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும் இது மாதிரி. ஆனா அவங்க வந்து இவங்களுடைய வார்த்தைகளை பேசுறதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பேசிக்கணும். அதனால பெண்களோட வந்து சச்சரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து அதே மாதிரி வந்து இவங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலைகள் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அப்பாவோட உடல்நிலையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன், ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன். நாலாவது வீடுன்றது அம்மாவை குறிக்கும், ஒன்பதாவது வீடுன்றது அப்பாவை குறிக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து அப்பா அம்மாவோட ஆதரவு உள்ளவங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு சூரியன் ஏழாவது வீட்டு அதிபதினால அப்பாவோட தான் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றபடி வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருடைய ஆதரவும் உள்ளவங்களா இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதனால பல பேர் வந்து அவங்க ஊர்லேயே தான் இருப்பாங்க. ஊர் மேலே பெரிய நாட்டம் இருக்கும், அவங்க ஊர்லேயே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் அம்மா அப்பாவோட உடல்நிலை சனி சேர்ந்திருக்கிறதுனால அம்மா அப்பாவோட உடல்நிலைகளை உடம்பு வலி, கை கால் முட்டு வலி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கும், சக்கரை வியாதிகள், சுக்கிரன் வந்து சர்க்கரைக்கு அதிபதின்றதுனால சக்கரை வியாதி இது மாதிரி நீரிழிவு அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்கிறோம், சக்கரை வியாதின்னு சொல்கிறோம், டயபெட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், டயபெட்டிக்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது. அதனால வந்து ஒரு சுரப்பிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அப்பா அம்மாவுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டங்களா இந்த பீரியட் இருக்கு.
அதே சனி பகவான் வந்து 12ஆம் வீட்டுக்கும் அதிபதின்றதுனால குடும்ப முதலீடுகள் பண்றது அதுக்கும் வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால பேச்சு வாழ்க்கையில் நல்லதாக இருக்கும். பட் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசினாலே நல்லா வரும். பெண்களோட பேச்சுவார்த்தைகளை பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கு. இந்த சுக்கிரன் அது மூணாம் மாசத்துலேருந்து அஞ்சாம் மாதத்துக்குள்ள வீடு, வாகனங்கள், சொத்து, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு ஒரு சில பேர் மாணவர்கள் இதெல்லாம் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக புதிய பிஸ்னஸ்லேருந்து புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் அதெல்லாம் கையெழுத்தாகும். வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் அதிகமான ஒர்க்கு லோடு கூடும். கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு அதிகமான ஒர்க் லோடு கூடும். ஆனால் அது சம்மந்தமான உயர்வுகள், பதவி உயர்வுகள், நீங்கள் வேலை பார்த்ததுக்கு உண்டான ரெகக்னிஷன், பதவி உயர்வுகள் வந்து உங்களுடைய வேலை, உங்களுடைய திறமை மற்றவங்களால மதிக்கப்படும். அதனால உங்களுக்கு வேலை உயர்வு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னும் ப்ரொமோஷனோ இல்லை அடுத்த கம்பெனிஸில் இதை விட அதிக சம்பளத்தில் வேலையோ அது மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய சொத்து வந்து நிலைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதில் கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ்ல ஜெயிப்பீங்க. கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாசத்துல கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதெல்லாம் வந்து வேலை பார்க்குறவங்க, தொழில் சம்மந்தமான குடும்ப பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பொதுவாக அப்பா அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டாலே போகிறோம். குடும்பத்தில் வீடு, வாகனங்கள் இது மாதிரி வாங்குறது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை அவங்க மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். இப்போ பரீட்சை எழுதியிருப்பாங்க இல்லையா, மூணாம் மாதம் வந்து ரிசல்ட்டு, மூணாம் மாதம்லாம் அஞ்சாம் மாதத்துக்குள்ள ரிசல்ட் கிடைக்கும். நாலாம் மாதம் அஞ்சாம் மாதம்லாம் அவங்க நல்ல போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவாங்க. எல்லாரும் போட்டித் தேர்வு வெற்றி பெறுவாங்க. மேற்கொண்டு படிக்கிறதுக்கு சீட் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பு சம்மந்தமான விஷயங்களை பாசிட்டிவாக இருக்குது. ஸோ எல்லா வகையிலையும் பாசிட்டிவாக இருந்தாலும் இவங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலங்கள்ன்றதுனால எல்லாமே கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து சனி பகவானை வேண்டிக்கிறது, அது கூட முக்கியமாக ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு போய் நீங்கள் வேண்டிக்கிறது நல்லது. ஏன்னா புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் சகனமத் மரணாத் பவித் அப்படின்னு சொல்லி ஸ்லோகங்கள் இருக்கு. தமிழிலே கூட அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார்கள் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து தமிழிலே கூட ஸ்லோகங்கள் இருக்கு. நீங்க அது மாதிரி ஆஞ்சநேயரை நீங்க அது மாதிரி வணங்குறது, சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, இது மாதிரிலாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக நல்ல காலகட்டங்களாக இருக்கும். பொதுவாக வந்து கும்பராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த 124 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதத்துலையும் உயர்வுகளை கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.